الحمد لله الحمد لله الواحد القهار، الصلاة والسلام على رسوله المختار وعلى آله الأطهار وأصحابه الأخيار. أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم والفرقان المجيد بعد أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. لكي لا تأسوا على ما فاتكم ولا تفرحوا بما آتاكم والله لا يحب كل مختال فخور. وقال نبينا صلى الله عليه وسلم: ما من أيام العمل الصالح فيها أحب إلى الله من هذه الأيام، أو كما قال عليه الصلاة والسلام. எல்லா புகழும் பெருமையும் ஏக இறைவனாம் அல்லாஹ் ஒருவனையே சாரும். சலாத்தும் சலாமும் அண்ணலம் பெருமானார் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், அவர்களை பின்பற்றி வழிவந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், சஹாபிய பெண்மணிகள், தாபிகள், தபா தாபிகள், குறிப்பாக இந்த ஜும்மாவுடைய தொழுகையை நிறைவு செய்வதற்காக முன்னமே வருகை தந்து அமர்ந்திருக்கின்ற நம் அனைவர்களின் மீதும், நம்மை பெற்றெடுத்த பெற்றோர்கள், நாம் பெற்றெடுத்த பிள்ளை செல்வங்கள், நம் உற்றார் உறவினர்கள், நம் உடன் பிறந்த சகோதர சகோதரிகள், உலகத்தில் உண்டான அத்துணை முஸ்லிமான ஆண் பெண் அனைவர்களின் மீதும் அல்லாஹு தாலாவுடைய சலாத்தும் சலாமும் அன்பும் அருளும் என்றென்றும் நிலவட்டுமாக. ஆமீன். பெருமதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரியவர்களே, நம்முடைய வாழ்வில் சில விஷயங்களை ஆசைப்படுகிறோம். சில காரியங்கள் நம்முடைய எண்ணப்படி நடக்க வேண்டும் என்று ஆசை கொள்கிறோம். அப்படி நம்முடைய ஆசைப்படி நம்முடைய எண்ணத்தின்படி ஒரு காரியம் நடந்துவிட்டால் பெரும் மகிழ்ச்சி அடைகிறோம். ஆனால் சில சமயங்களிலே அந்த காரியம் தீமைகளிலே முடிந்து விடுகிறது.
அந்த காரியம் நடக்காவிட்டால் கை சேதப்படுகிறோம், அந்த காரியம் நடக்காவிட்டால் கவலை கொள்கிறோம். சில சமயங்களிலே அது நன்மையிலே முடிந்து விடுகிறது. கணியத்திற்குரியவர்களே, ஒரு சிறிய உதாரணம் சொன்னால் மிகச் சரியாக இது விளங்கும். பேருந்து நிலையத்திற்கு நாம ஒரு பேருந்தை ஒரு இடத்திற்கு செல்வதற்காக எண்ணிக்கொண்டு செல்கிறோம். அங்கு இரண்டு பேருந்துகள் இருக்கின்றன. ஒன்று லக்ஸரியான எல்லா விதமான வசதிகளும் உடைய ஒரு பேருந்து, ஏசியோடு புஷ்பேக்கோடு நல்ல நிலையிலே இருக்கக்கூடிய ஒரு பேருந்து. இன்னொரு பேருந்து சாதாரணமான நிலையில இருக்கக்கூடிய பேருந்து. நாம் நினைப்பது, நாம் ஆசைப்படுவது அந்த லக்ஸரியான நல்ல நிலையிலே இருக்கக்கூடிய அந்த ஏசி பேருந்தை தான் நாம் எல்லோரும் ஆசைப்படுவோம். அப்படி நாம் போகின்ற சமயத்திலே அந்த பேருந்து பேருந்து நிலையத்திலிருந்து கடந்து விட்டால் நாம வருத்தப்படுவோம், நாம சங்கடப்படுவோம். நாம நினைத்து வந்த, நம்ம ஆசைப்பட்டு வந்த பேருந்து பயணிப்பதற்கு நமக்கு கிடைக்கவில்லையே என்கின்ற ஆதங்கமும் என்கின்ற வருத்தமும் நமக்கு இருக்கும். அதற்கு பிறகு நமக்கு கிடைத்த ஒரு சாதாரண பேருந்திலே ஏறி பயணம் செய்கிறோம். நாம் இந்த பேருந்தை விருப்பப்படுறதில்லை, நம்ம ஆசைப்பட்டதும் இல்லை, நம்ம விருப்பப்பட்டதும் இல்லை, கிடைத்தது ஏறிக்கொண்டோம். பயணமாகி கொண்டிருக்கின்ற வழியில நமக்கு முன்னால் சென்ற அந்த லக்ஸரியான அந்த பேருந்து விபத்திற்குள்ளாகி அதில் இருப்பவர்களுக்கெல்லாம் சிரமங்களையும் கஷ்டத்தையும் நாம பார்க்கின்ற பொழுது நாம உணர்வோம். நாம் ஆசைப்பட்ட ஒன்று நம்மை விட்டும் தவறி இருப்பது நமக்கு நன்மையாக இருக்கிறது. ஒரு கால் நாம ஆசைப்பட்ட அந்த பேருந்திலேயே நாம் பயணித்திருந்தால் செல்லுகின்ற பொழுது மகிழ்ச்சியாக இருந்திருக்கும். ஆனால் அதை கடக்கின்ற பொழுது, விபத்து நேருகின்ற பொழுது மிக பெரும் தீமைக்கு ஆளாகி இருப்போம். கணியத்திற்குரியவர்களே, சுருக்கமாக எதிலே நலவு இருக்கிறது, எதிலே தீங்கு இருக்கிறது என்பதை நாம உணர மாட்டோம். நம்முடைய வேலை நாம ஆசைப்படுவது மட்டும்தான், நாம எண்ணுவது மட்டும்தான். ஆனால் அதனுடைய பின் விளைவுகள், அதனால் ஏற்படக்கூடிய விளைவுகள், அது நன்மையா தீமையா என்பதை முக்காலமும் அறிந்த அல்லாவால் மட்டுமே உணர முடியும். கணியத்திற்குரியவர்களே, அதனால தான் நமக்கு நம்ம ஆசைப்பட்டது கிடைக்கின்ற பொழுது நாம மிகவும் மகிழ்ச்சி அடையவும் கூடாது. நாம் ஆசைப்பட்டது, நாம விரும்பியது தவறி விடுகின்ற பொழுது நாம கை சேதப்படவும் கூடாது. அல்லாஹ் அற்புதமாக சொல்லுவான், லிகைலா தஅஸவ் அலா மா ஃபாதகும் நீ உங்களுக்கு எது தப்பி விட்டதோ, உங்களிடமிருந்து எது தவறி விட்டதோ அதை நினைத்து நீங்கள் கை சேதப்படக்கூடாது என்பதற்காக. வலா தஃப்ரஹு பிமா ஆத்தாக்கும், உங்களுக்கு எது கிடைத்திருக்கிறதோ அதை வைத்து நீங்கள் மிகவும் மகிழ்ச்சி அடையக்கூடாது என்பதற்காக நம்ம அனைத்தையும் அல்லாஹ்வுடைய கிதாபுகளிலே முன்னாவே நாம் பதிந்திருக்கிறோம் என்று அல்லாஹு தஆலா குர்ஆனிலே சொல்லுகிறான். கண்ணியத்திற்குரியவர்களே, நாம ஏன் ஆசைப்படக்கூட, நாம ஏன் கிடைத்ததை நினைத்து பெருமைப்படக்கூடாது, நாம ஏன் நம்மை விட்டும் தவறியதை நினைத்து கை செய்தப்படக்கூடாது? நிச்சயமாக அதிலே இருக்கின்ற நலவுகளையும் தீமைகளையும் அல்லாஹ் மட்டுமே அறிந்தவன். அல்லாஹ் குர்ஆனிலே அற்புதமாக அதையும் சொல்லுவான். வஅஸா அன் தக்ரஹு ஷைஅன் வஹுவ கைருல் லக்கும். நீங்க ஒரு விஷயத்தை வெறுப்பீங்க, உங்களுக்கு சில விஷயங்கள் பிடிக்காது, ஆனா அதுல நலவு இருக்கும். அல்லாஹ் அழகா சொல்லுகிறான். வஅஸா அன் துஹிப்பு ஷைஅன், சில விஷயங்கள் நீங்கள் விரும்புவீர்கள், நீங்க நேசிப்பீங்க, நடந்தா நல்லா இருக்குமே யோசிப்பீங்க. வஹுவ ஷர்ருல் லக்கும், அது உங்களுக்கு தீமையாக இருக்கும். கணியத்திற்குரியவர்களே, நாம வெறுக்கின்ற ஒன்றில ஒரு நன்மை இல்லை. இன்னொரு இடத்துல அல்லாஹ் தஆலா வாசா அன் தக்ரஹு ஷைஅன், நீங்கள் ஒரு விஷயத்தை வெறுப்பீர்கள், வயஜஅலல்லாஹு ஃபீஹி கைரன் கஸீரா, அல்லாஹ் தஆலா அதிலே பல நன்மைகளை வைத்திருப்பான். ஒரு விஷயத்தை வெறுப்பதின் காரணமாக அதுல ஒரு நன்மை இல்லை. குர்ஆன்ல ஒரு இடத்துல ஒரு நன்மைன்னு வருது, இன்னொரு இடத்துல வயஜஅலல்லாஹு ஃபீஹி கைரன் கஸீரா, அதிகமான நன்மைகளை அல்லாஹ் தஆலா அதிலே ஆக்கி வைத்திருப்பான். கணியத்திற்குரியவர்களே, பனு இஸ்ரவேலுடைய காலத்துல அல்லாஹ் தஆலா குர்ஆனிலே சொல்லுவான், அலம் தர இலல்லதீன ஹரஜூ மின் தியாரிஹிம், நபியே நீங்கள் பார்க்கவில்லையா, தன்னுடைய வீடுகளிலிருந்து வெளியானார்களே அவர்களை நீங்கள் பார்க்கவில்லையா? வஹும் உலூஃபுன், அவர்களோ ஆயிரக்கணக்கானவர்களாக இருந்து ஹதரல் மௌத், மௌத்தை பயந்து தன்னுடைய ஊர்களிலிருந்து வெளியானார்களே அவர்களை நீங்கள் பார்க்கவில்லையா என்று அல்லாஹு தஆலா கேட்கிறான் நபிகளாரை பார்த்து. பனு இஸ்ரவேலுடைய காலத்திலே ஒரு ஊர் ஒன்று இருந்தது. அந்த ஊரிலே ஒரு விதமான நோய் பரவி கொண்டிருந்தது. அந்த நோயின் காரணமாக அந்த ஊரிலே இருந்தவர்கள் பாதிக்கப்பட்டார்கள், சிலர் மரணிக்கவும் செய்தார்கள். இப்ப ஊரிலே இருந்த நாலாயிரம் நபர்கள் இந்த ஊரிலே இருப்பது நமக்கு தீங்கானது, தீமையானது, நோய் நம்மை தொத்திக் கொள்ளும், ஒற்றிக்கொள்ளும், நாம் இறந்து விடுவோம் என்று நினைத்து அங்கிருந்து வெளியாகிறார்கள் ஒரு பள்ளத்தாக்கை நோக்கி. அது சரி என்று நினைத்து அல்லாஹ் தஆலா எந்த இடத்திற்கு அவர்கள் போய் சேர்ந்தார்களோ அந்த இடத்திலேயே மரணிக்க செய்து விட்டான். ஃபகால லஹுமுல்லாஹு மூத்து, நீங்க எல்லோரும் மரணித்து விடுங்கள்னு அல்லாஹ் சொன்னான். கணியத்திற்குரியவர்களே, ஆயத்தை நீங்கள் கவனமாக கொஞ்சம் கேளுங்கள். அதாவது ஒரு இடத்துல இருக்கிறது தீமை, அந்த இடத்துல மரணம் வந்துவிடும் அப்படின்னு பயந்து அங்கிருந்து வெளியாகிறார்கள். அந்த வெளியாகுதலை அவர்கள் நலவென்று எண்ணிக்கொண்டு, நம்ம இங்கிருந்து தப்பிச்சு போயிட்டா நம்ம உயிரோடு வாழலாம் அப்படிங்கிற அடிப்படையில அங்கிருந்து வெளியாகிறார்கள். அல்லாஹு தாலா அந்த வெளியாகுதலை அவர்கள் நலவென்று நினைத்தார்கள் இல்லையா, அதை அவர்களுக்கு தீங்காக மாற்றி விட்டான். ஃபகால லஹுமுல்லாஹு மூத்து சும்மா ஹயாஹும். அதற்கு பிறகு அல்லாஹ் அவர்களை உயிர்ப்பித்தான். ஹிஸ்கீல் அலைஹி வஸலாம் என்கின்ற ஒரு நபி, பனு இஸ்ரவேலர்களுடைய ஒரு நபி அந்த ஊருக்கு வருகிறார்கள். அவர்கள் எல்லாம் எலும்புகளாக கிடப்பதை பார்க்கிறார்கள். அல்லாஹ்விடத்திலே, யா அல்லாஹ், இவர்கள் எல்லாம் மீண்டும் உயிர்ப்பித்தால் நன்றாக இருக்குமே என்று கேட்கிறார்கள். அல்லாஹு தஆலா ஹிஸ்கீல் அலைஹி வஸலாம் அவர்களுக்கு ஆணை பிறப்பித்தான், எலும்புகளே நீங்கள் எல்லாம் ஒன்று கூடுங்கள் என்று என்னுடைய பெயரை சொல்லி சொல்லுங்கள் என்கிறான். அவர்கள் சொல்லுகிறார்கள், எலும்புகள் எல்லாம் ஒன்று சேர்ந்தன. அதற்கு பிறகு எலும்புகளே நீங்கள் தோள்களாலும் சதைகளாலும் மூடிக்கொள்ளுங்கள், போர்த்திக் கொள்ளுங்கள் என்று சொல்லுங்கள் என்று அல்லாஹ் சொல்லுகிறான். நபியும் அதே போன்று சொல்லுகிறார்கள். அவைகள் எல்லாம் போர்த்தி கொண்டன. ரூஹகளே, உயிர்களே, மீண்டும் இந்த உடலுக்குள் புகுந்து கொள்ளுங்கள் என்று சொல்லுங்கள் என்று நபியிடத்திலே சொல்லுகிறான். அதே போன்று சொல்லுகிறார்கள், உயிர் பெற்று எழுகிறார்கள். அல்லாஹ் தான் குர்ஆனிலே சும்மா அஹ்யாஹும், பிறகு அவர்களை நாம் உயிர்ப்பித்தோம் என்பதாக சொல்லுகிறான். ஆக கண்ணியத்திற்குரியவர்களே, இந்த நிகழ்விலிருந்து தெரிய வேண்டிய செய்தி இதுதான். நாம ஒரு விஷயத்தை நன்மை என்று தீமை என்று முடிவு செய்கிறோம். ஆனால் நன்மை என்று முடிவு செய்கின்ற விஷயங்களிலே தீமைகள் இருக்கும், தீமை என்று முடிவு செய்கின்ற விஷயங்களிலே நன்மைகள் இருக்கும் என்பதை அல்லாஹு தஆலா இந்த நிகழ்வின் மூலமாக ஒட்டுமொத்த உலகத்திற்கும் சொல்லி காட்டுகிறான். அதே போன்று நபி ஹூத் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்களுடைய சமூகம், நபி ஹூத் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள் மார்க்கத்தை எடுத்துச் சொல்லி எடுத்துச் சொல்லி ஒரு கட்டத்திற்கு மேல் அவர்களால் தாங்க இயலாத சூழலில் அந்த சமூகத்திடத்திலே அல்லாஹு தஆலா உங்களின் மீது நெருப்பு மழையை இறக்கி வைக்க போகிறான், நீங்கள் அல்லாஹ்வை பயந்து கொள்ளுங்கள் என்கிறார்கள். ஆனால் அவர்கள் பயப்படுவதாக தெரியவில்லை. அல்லாஹு தஆலா மேகத்தை அனுப்பி வைத்தான். ஃபலம்மா ரஅவுஹு அரிலம் ஃபலம்மா ரஅவுஹு ஆரிலம் முஸ்தக்பிலம், அவர்களை முன்னோக்கி கருமேகங்கள் வந்த பொழுது, கருமேகம் அவர்கள் அந்த அந்த ஊரை நோக்கி வருது. ஹூத் அலைஹிஸ்ஸலாமுடைய சமூகம் இருந்த அந்த ஊரை நோக்கி கருமேகங்கள் வருகிறது. இப்ப அவர்கள் எல்லாம் என்ன நினைத்துக் கொண்டார்கள்? இந்த கருமேகங்கள் நன்மை நமக்கு நன்மையை கொண்டு வருகின்றன, நமக்கு நலவை கொண்டு வருகின்றன என்று நினைத்துக் கொண்டார்கள். காலு ஹாதா ஆரிலும் மும்திருனா, நமக்கு மழையை பெய்து கொடுக்குமே, மழையை தருமே, அப்படிப்பட்ட மேகங்களாக இவைகள் இருக்கின்றன என்று நினைத்தார்கள். இல்லை, பல்ஹுவ ஆரிலும் முஸ்தாஜில், எந்த மேகத்தை இவர்கள் அவசரமாக வர வேண்டும் என்று நினைத்தார்களோ. ஏனென்றால் ஹூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடத்திலே சொன்னார்கள், வேதனையை தருவதாக இருந்தால் உடனே கொண்டு வாங்கண்டான். அந்த அவசரப்பட்ட வேதனை அல்லாஹ் தஆலா அந்த மேகத்தின் மூலமாக கொண்டு வந்தான். அவர்கள் நினைத்தது அந்த மேகத்தின் மூலமாக நலவு வரும் என்று. அல்லாஹு தஆலா அந்த மேகத்தின் மூலமாக அவர்களுக்கு தீங்கை கொண்டு வந்தான்.
அதிலே நோவினை தரக்கூடிய காற்று இருந்தது. துதம்மிரு குல்ல ஷையின், அவருடைய அத்தனை பொருட்களையும் அத்தனையும் அழித்து போட்டது என்று குர்ஆன் சொன்னான். கணியத்திற்குரியவர்களே, நாம் நாம் நன்மையாக நினைக்கின்ற ஒன்று தீங்காக முடை முடிந்துவிடும் என்பதை அல்லாஹு தஆலா இந்த இரண்டு திருவசனம் மூலமாக உணர்த்தி காட்டுகிறான். அதே போன்று சில சமயங்களை நாம தீங்காக சில விஷயத்தை நினைப்போம், தீமையாக நினைப்போம். ஆனா அல்லாஹ் அதை நன்மையாக கொண்டு வந்து சேர்ப்பான். மக்காவிலிருந்து மதினாவுக்கு சஹாபாக்கள் ஹிஜ்ரத் செய்ததற்கு பிறகு இப்ப மக்காவிலே இருக்கக்கூடியவர்கள் வியாபாரத்திற்காக சிரியா செல்ல வேண்டும், அது மதினாவை கடந்துதான் போகணும். அப்படி ஒரு சமயம் வியாபாரத்திற்காக மதினா சென்று விட்டு பெரும் வியாபார பொருட்களோடு மக்கா திரும்பி கொண்டிருக்கிறார்கள் மக்காவாசிகள். இப்ப அவர்களுடைய வியாபார பொருட்களை அவரிடமிருந்து பறித்து விட வேண்டும் என்று நபிகளாரும் தோழர்களும் முயற்சி செய்கிறார்கள். கண்ணியத்திற்குரியவர்களே, இரண்டு காரணங்கள் வியாபார பொருளை ஏன் நம்ம அவர்களிடமிருந்து வாங்கிக் கொள்ள வேண்டும் என்றால், அந்த பொருட்கள் எல்லாம் இஸ்லாத்திற்கு எதிராக பயன்பட்டு கொண்டிருக்கின்றன. இரண்டாவது, இவர்கள் மக்காவிலிருந்து ஹிஜ்ரத் வந்த சமயத்துல தன்னுடைய பொருட்கள் எல்லாத்தையும் மக்கால போட்டு வந்துட்டாங்க, அத்தனையும் அவரிடத்துல தான் இருக்கிறது. இப்ப இந்த இரண்டு காரணங்களுக்காகவும் இந்த வியாபார பொருட்களை வெற்றி கொள்ளலாம் அப்படிங்கிற அடிப்படையில மதினாவிலிருந்து புறப்பட்டு இந்த வியாபார பொருட்களை எடுத்து வருவதற்காக மட்டுமே போகிறார்கள். கணியத்திற்குரியவர்களே, அல்லாஹு தஆலா குர்ஆனிலே இது யஇதுக்கும் அல்லாஹு இஹதத் தாயிஃபத்தைனி, இரண்டு கூட்டங்களில் ஒன்றே உங்களுக்கு நாம வாக்களித்திருந்தோம். இப்ப வியாபார பொருளை எடுக்கணுங்கிறது தான் நோக்கமே. ஆனால் அல்லாஹு தஆலா பத்ரு போராக அந்த விஷயத்தை மாத்திட்டான். வியாபார பொருளை எடுத்துட்டு வர்றதுக்கு வந்து எந்த விதமான போரும் தேவையில்லை. ஆனால் அல்லாஹு தஆலா முற்றிலுமாக அதை போராக மாற்றிவிட்டான், பத்ரு போராக மாற்றிவிட்டான். இன்னும் சொல்ல போனா பத்ரு போருக்கு அந்த சஹாபாக்கள் தயார் நிலையில இல்ல, அவருடைய மனநிலையில அது போரே இல்ல, அவருடைய உள்ளத்துல போரே இல்ல, அதற்கான தயாரிப்புகளும் இல்லை. இன்னும் சொல்ல போனால் அதிலே சிலர் அதை விரும்பவும் இல்லை. தவத்தூன அன்ன கைர தாத்தி ஷௌக்கத்தி அல்லாஹ் குர்ஆனிலே சொல்லுகிறான். எது சிரமம் இல்லாமல் இருக்குமோ அதைத்தான் நீங்கள் நினைத்துக் கொண்டிருந்தீர்கள். வியாபார பொருளை எடுத்துட்டு வந்துடலாம் தான் நீங்க நினைச்சீங்க. ஆனால் அல்லாஹு தஆலா உண்மையை நிலைநாட்டி காபிர்களை வேரோடு அறுத்து விட நினைத்தான். அல்லாஹ் நாடியது வேறு. எனவே உங்களுக்கு பத்ரு போரை இங்க தரத்துல கொடுத்தான், உங்களை போர் செய்ய வைத்தான். கண்ணியத்திற்குரியவர்களே, நமக்கு வெளியிலிருந்து பார்ப்பதற்கு போர் என்பது மிகச் சிரமமாக கஷ்டமாக நீங்கள் வெறுக்கின்ற ஒன்றாக இருந்தது. ஆனால் அந்த பத்ரு போரின் காரணமாகத்தான் தீன் இந்த பூமியிலே நிலைத்தது என்றால் அது மறுவேறு கருத்தல்ல.
நாம நினைச்சது ஒண்ணு, ஆனா அல்லாஹ் நடத்தியது ஒன்று. நாம விரும்பியது அல்ல, ஆனால் அல்லாஹ் அதை நம் நமக்கு கொண்டு வந்து சேர்த்தான். அதன் மூலமாக தீன் இஸ்லாம் அதனுடைய பலம் ஒட்டுமொத்த உலகத்திற்கும் தெரிந்தது. வெறும் ஆயிரம் ஆயிரம் நபர்களை முன்னூற்றி பதிமூணு நபர்கள் போரிட்டு வெற்றி கொள்கிறார்கள் என்றால் அல்லாஹ்வுடைய உதவி இல்லாமல் இது நடந்திருக்கவே முடியாது என்கின்ற மிக பெரும் உண்மையை அத்துணை பேர்களுடைய உள்ளத்திலும் பதிய வைத்து இவர்கள் பயத்தையும் அல்லாஹு தஆலா உள்ளத்திலே பதிய வைத்தான். ஆமாம், நாம நினைப்பது ஒன்று, அல்லாஹு தஆலா அதற்கு மாற்றமாக நிறைய நலவுகளை கொண்டு வந்து சேர்த்து கொண்டே இருப்பான். கணேசருக்குரியவர்களே, அதே போன்று ஹுதைபியா உடன்படிக்கை ஹிஜ்ரி ஆறுல மதினாவிலிருந்து உம்ரா செய்வதற்காக மக்காவிற்கு சஹாபாக்கள்லாம் வருகிறார்கள். வருகிறவர்களை ஹுதைபியா என்ற இடத்திலே தடுக்கப்படுகிறார்கள், உம்ரா செய்ய மக்காவுக்குள்ள நுழையக்கூடாது என்பதா. அது மட்டுமல்ல, உடன்படிக்கையும் கையெழுத்தாகிறது. அதுவும் அந்த உடன்படிக்கை எல்லாமே முஸ்லீம்களுக்கு எதிராக இருந்தது, முஸ்லீம்களுக்கு அநியாயம் செய்வதாக இருந்தது. நபிகளார் ஒப்புக்கொண்டார்கள், கையெழுத்திட்டார்கள். கண்ணியத்திற்குரியவர்களே, இந்த ஹுதைபியா உடன்படிக்கையை அல்லாஹு தஆலா ஃபத்ஹம் முபீனாங்கிறான். இன்னா ஃபதஹ்னா லக ஃபத்ஹம் முபீனா, உங்களுக்கு நாம் தெளிவான வெற்றியை நாம் கொடுத்தோம்ங்கிறான். கண்ணியத்திற்குரியவர்களே, வெளியிலிருந்து பார்க்கின்ற பொழுது நமக்கு தீங்கை போன்று தெரியும் ஹுதைபியா உடன்படிக்கை. ஆனால் அல்லாஹு தஆலா அதன் மூலமாக பெரும் நன்மைகளை விளைவிக்க செய்தான். ஹுதைபியாவிற்கு வருகின்ற சமயத்திலே சஹாபாக்களுடைய எண்ணிக்கை ஆயிரத்தி ஐநூறு. கண்ணியத்திற்குரியவர்களே, இந்த உடன்படிக்கைக்கு பிறகு மக்காவிற்கும் மதினாவிற்குமான வாசல்கள் திறந்து விடப்பட்டன. எப்ப பார்த்தாலும் மக்காவாசிகள் மதினாவாசிகளோடு போர் தொடுப்பதற்கே தயாராக இருந்த நிலையில் இந்த உடன்படிக்கைக்கு பிறகு சாதாரணமாக மதினா சென்று வரக்கூடிய சூழல் உருவானது. அதன் காரணமாக மதீனாவாசிகளுடைய குண நலன்களை தெரிந்து கொள்ள முடிந்தது, இஸ்லாமியருடைய குண நலன்களை தெரிந்து கொள்ள முடிந்தது. கண்ணியத்திற்குரியவர்களே, இவர்களையா இவ்வளவு காலம் நாம் எதிர்த்து கொண்டிருந்தோம், இவர்களோடவா போர் செய்ய நாம் தயாராகி கொண்டிருந்தோம் என்கின்ற எண்ணத்தை அல்லாஹ் மனதிலே போட்டு அத்துணை பேர்களையும் அல்லாஹு தஆலா முஸ்லிமாக்கினான். பெரும் பெரும் சஹாபாக்கள் Khalid ibn Walid, Amr ibn As, Talha ibn Ubaidullah போன்ற உஸ்மான் இப்னு தல்ஹா போன்ற பெரும் சஹாபாக்கள் அந்த சமயத்திலே முஸ்லீம் ஆகிறார்கள். அதிலிருந்து ஒரு மூன்று வருடங்களிலே ஃபத்ஹ் மக்காவிற்காக நபிகளார் மதீனாவிலிருந்து வருகின்ற பொழுது முஸ்லிம்களுடைய எண்ணிக்கை பத்தாயிரமாக இருந்தது. கண்ணியத்திற்குரியவர்களே, அல்லாஹ் அதைத்தான் ஃபத்ஹ் முபீனாண்டான். நமக்கு வெளியிலிருந்து பார்ப்பதற்கு தீங்குகள் போன்று தெரியும், ஆனால் அல்லாஹு தஆலா அதை நலவாக ஆக்கி அதன் மூலமாக பெரும் வெற்றியையும் தந்து விடுவான். அதே போன்று ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா ஒரு போருக்கு போய்விட்டு திரும்புகின்ற சமயத்திலே அவர்கள் இருந்தது தெரியாமல் அவர்கள் இருந்த வாகனத்தை கொண்டு வந்து விடுகிறார்கள். அந்த சமயத்திலே ஒரு சஹாபி அவர்களை பத்திரமாக எந்த விதமான தவறுகளுக்கும் இடமில்லாத வகையில மிக கண்ணியமான முறையிலே கொண்டு வந்து சேர்த்து விடுகிறார்கள். ஆனாலும் இந்த சமூகம் ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்களையும் அந்த சஹாபியும் இணைத்து தவறாக இட்டுக்கட்டி பரப்ப ஆரம்பித்து விடுகிறது. கண்ணியத்திற்குரியவர்களே, இந்த இட்டுக்கட்டு இருக்கிறது ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்களுக்கு மிக பெரும் கஷ்டத்தை கொடுத்துச்சு, நபிகளாருக்கு மிக பெரும் சிரமத்தையும் வருத்தத்தையும் கொடுத்தது. கண்ணியத்திற்குரியவர்களே, அல்லாஹு தஆலா இந்த நிகழ்வை இப்படி ஆரம்பிப்பான் குர்ஆனிலே, இன்னல்லதீன ஜாஊ பில் இஃப்கி உஸ்பத்தும் மின்கும் லா தஹ்சபூஹு ஷர்ரன் லக்கும். இந்த இட்டுக்கட்டை நீங்க உங்களுக்கு தீங்காக எண்ணாதீர்கள், பல் ஹுவ கைருல் லகும், உங்களுக்கு அது நன்மை நல்லா சொல்லும். ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அவர்களுடைய பேரை கெடுத்திருக்காங்க, அவர்கள் மீது இட்டுக்கட்டை சுமத்தி இருக்காங்க. அது பெரிய ஒரு கஷ்டத்தை நபிகளார் கொடுத்திருக்கிறது. வெளியேந்து பார்க்காத ஒரு பெரிய தீமை போன்று தெரியும். அல்லாஹ் சொல்றான், நீங்க தீங்கா நினைக்காதீங்க, பல் ஹுவ கைருன் லக்கும், அது உங்களுக்கு நன்மையானது. கண்ணியத்திற்குரியவர்களே, ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா பத்தினி என்பதை அல்லாஹு தஆலா பத்து ஆயத்துகளின் மூலமாக கியாமத்து வரை இந்த உலகத்துக்கு சொல்லிக் கொண்டே இருந்தான். இந்த ஆயத்து இறங்கலன்னா ஆயிஷாவை பத்தி ரலியல்லாஹு தஆலா அன்ஹா பத்தி அந்த ஆயத்துகளின் மூலமாக குர்ஆனின் மூலமாக யாரும் பேச போறதில்லை. அல்லாஹு தஆலா பத்து வசனங்கள் கியாமத்து வரை ஓதப்பட்டு கொண்டே இருக்கும். அவர்கள் பத்தினி, அவர்கள் பத்தினி, அவர்கள் பத்தினி என்பதாக. அதே போன்று யாரெல்லாம் நபிகளாருக்கு எதிராக இருக்கிறார்கள், நபிகளாருடைய மனைவிமார்களுக்கு எதிராக இருக்கிறார்கள், யாரெல்லாம் நயவஞ்சகர்களாக இருக்கிறார்கள், யாரெல்லாம் எப்பொழுது வாய்ப்பு கிடைக்கும் இவர்களை அசிங்கப்படுத்தலாம் என்று நினைத்துக் கொண்டிருக்கிறார்கள் என்பது போன்றவருடைய முகத்திரைகள் இதன் மூலமாக கிழிக்கப்பட்டன. கண்ணியத்திற்குரியவர்களே, நாம நினைப்பதை போன்று சில விஷயங்கள் வெளித்தோற்றத்திலே தீமையாக இருக்கும். ஆனால் உள்ளே அல்லாஹு தஆலா நலவை வைத்திருப்பான். காரணம், நமக்கு தெரியாது எது நல்லது எது தீயது என்பதா. நடந்து முடிந்த பாராளுமன்ற தேர்தலுடைய முடிவுகள் நமக்கு மிக பெரும் கஷ்டத்தை ஏற்படுத்தி இருப்பது உண்மைதான், மிக பெரும் கவலைகளை ஏற்படுத்தி இருப்பது உண்மைதான். ஏனென்று சொன்னால் நீண்ட காலங்கள் நம்ம துஆ செய்து கொண்டே இருந்தோம். அல்லாஹும்ம லா துஸல்லித் அலைனா மல்லா யஹாஃபுக வலா யர்ஹம்னா. யா அல்லாஹ், எங்கள் மீது இரக்கப்படாத, எங்கள் விஷயத்திலே உன்னை அஞ்சாத ஒரு ஆட்சியாளர்களை எங்கள் மீது சுமத்தி விடாதே. நம்ம அல்லாஹ்ட்ட துஆ செஞ்சுக்கிட்டே இருந்தோம். எல்லா தொழுகைகளும் துஆ செஞ்சோம், எல்லா நேரங்களிலும் துஆ செஞ்சோம். ஜமாத்துல் உலமாவின் சார்பாக இதற்கென்று பத்து நபர்களை உம்ராவுக்கு அனுப்பி அங்கே ஹஜ் உம்ராவுல கஅபத்துல்லாவுடைய திரைகளை பிடித்து துஆ செய்ய சொல்லி அனுப்பியிருந்தாங்க.
தனியா செலவு பண்ணி ஒரு பத்து பேரை உம்ராவுக்கு அனுப்பியிருந்தாங்க. அங்க போய் இதற்காக மட்டும் துவா செய்யுங்க, வேற எந்த வேலையும் இல்லை உங்களுக்கு. உம்ரா செய்ய வேண்டியது, காபால இருந்து துவா செய்ய வேண்டியது. யா அல்லாஹ் இந்தியாவிற்கு நல்ல ஆட்சியை கொடு. கணியத்திற்குரியவர்களே, இவ்வளோ துவாக்களுக்கு பிறகும் அல்லாஹு தாலா அவர்களுடைய கையிலே ஆட்சியை கொடுத்திருக்கிறான் என்றால் அதிலே ஏதோ ஒரு நலவு இருக்கிறது. அது அதனுடைய ரகசியத்தை நாம் அறிய மாட்டோம். இன்னும் சொல்ல போனால் கண்ணியத்திற்குரியவர்களே, அறுதி பெரும்பான்மையோடு அவர்களால் வர இயலவில்லை. இதற்கு முன்னால் அவர்கள் என்ன அநியாயம் எல்லாம் செய்தார்களோ அப்படிப்பட்ட அநியாயங்களை மீண்டும் செய்ய முடியாது. என்று சொன்னால் எந்த சட்டத்தையும் அவர்களால் தனித்து பாஸ் செய்ய முடியாது, அவைகளை கொண்டு வர முடியாது. பிறருடைய தோள்களில் தான் அவர்கள் பயணம் செய்ய முடிகின்ற அளவுக்கு அல்லாஹு தஆலா அவர்களை இறக்கி இருக்கிறான். இன்னும் சொல்ல போனால் அவர்களை யாரை எதிர்பார்த்து இருக்கிறார்களோ அவர்கள் எல்லாம் மத துவேஷம் இல்லாதவர்கள், அவர்கள் எல்லாம் மத சார்பில்லாதவர்கள். கண்ணியத்திற்குரியவர்களே, அவர்கள் அவர்களில் அவர்களோடு இவர்கள் பயணிக்க இருக்கிறார்கள். அல்லாஹு தஆலா இந்த இந்த நிலைக்கு பிறகு ஒன்று அவர்களை அல்லாஹு தஆலா அழித்து விடலாம், அல்லது அல்லாஹு தஆலா அவர்களுக்கு ஹிதாயத்தை கொடுக்கலாம். இதனுடைய ரகசியம் அல்லாஹ் மட்டுமே அறிந்தவன். எனவே நாம செய்த துவா, நம்முடைய எண்ணங்கள் எதுவும் நிறைவேறாமல் போய்விட்டதே என்கின்ற எந்த விதமான நிராசையும் ஒரு மூமினுக்கு வந்துவிடக் கூடாது என்பதை நன்றாக மனதிலே ஆழமாக பதிந்து வைத்துக் கொள்ள வேண்டும். கண்ணியத்திற்குரியவர்களே, துவாவை நாம இன்னமும் விட்டுறக்கூடாது. லா துஸல்லித்து அலைனா, எல்லாம் அவர்களை எங்கள் மீது இப்படி சாட்டிராத, எங்கள் மீது இரக்கம் கொள்ளாதவர்களாக சாட்டிராத, எங்கள் மீது இரக்கம் கூடியவர்களாக, சிறுபான்மை மக்களுடைய எல்லா உரிமைகளையும் கொடுக்கக்கூடியவர்களாக நீ அவர்களை ஆக்கு யா அல்லாஹ் என்கின்ற துவாவையும், யா அல்லாஹ் இவர்கள் மீண்டும் உன்னுடைய மார்க்கத்திற்கு விரோதமாக இருந்தால் அவர்களை ஆட்சியிலே வைத்தே அவர்கள் முழுவதுமாக அழித்து விடு, இல்லை என்றால் அவர்களுக்கு ஹிதாயத்தை கொடு என்கின்ற துவாவை நாம செய்து கொண்டே இருப்போம். கண்ணியத்திற்குரியவர்களே, எல்லா காரியங்களும் நன்மையாகவே இருக்கும் அல்லாஹ்வுடைய நாட்டத்தின்படி. கண்ணியத்திற்குரியவர்களே, அடுத்து வரக்கூடிய பத்து நாட்கள், துல்ஹஜ்ஜுடைய பத்து நாட்கள் நன்மையான நாட்கள். அடுத்து வரக்கூடிய பத்து நாட்கள் துல்ஹஜ்ஜுடைய நாட்கள். இன்ஷா அல்லாஹ் இன்று வெள்ளிக்கிழமை பிறை பார்க்க வேண்டும். இன்று பிறை தெரிந்து விடுமேயானால் துல்ஹஜ்ஜு மாதம் நாளையிலிருந்து பிறந்துவிடும். துல்ஹஜ்ஜு மாதத்துடைய ஒன்றாம் பிறையிலிருந்து பத்தாம் நாள் வரை பத்து நாட்கள் மார்க்கத்திலே குர்ஆன் ஹதீஸிலே மிக ஸ்லாகித்து கூறப்படக்கூடிய நாட்கள், மிகச் சிறப்பான ஒரு நாட்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இப்படி சொல்லுவார்கள், மாமின் ஐயாமின் அல் அமலு சாலிஹு ஃபீஹா அஹப்பு இலல்லாஹி மின் ஹாதிஹில் ஐயாம். இந்த பத்து நாட்களிலே செய்யக்கூடிய அமல்களை விட வேற எந்த நாட்களில் செய்யக்கூடிய அமல்களையும் அல்லாஹு தஆலா விரும்புவதில்லை. கணியத்திற்குரியவர்களே, பொதுவா அமல் செய்கிறோம், அந்த அமலுக்கு கூலி கிடைப்பது என்று ஒன்று இருக்கிறது.
அல்லாஹ்வுடைய அன்போடு கூலி கிடைப்பது என்பது ஒன்று இருக்கிறது. சாதாரணமாக மற்ற நாட்கள்ல அமல் செஞ்சா அதுக்கு அல்லாஹ் கூலி தருவான், அல்லாஹ் அதற்கு நன்மைகளை எழுதுவான். ஆனால் இந்த பத்து நாட்களில் செய்யக்கூடிய அமல்களுக்கு அல்லாஹ் கூலி தருவதோடு தன்னுடைய அன்பையும் தருகிறான். கூலிகளுக்கு பகரம் சொர்க்கம், அல்லாஹ்வுடைய அன்புக்கு பகரம் அல்லாஹ்வை சந்திப்பது. கண்ணியத்திற்குரியவர்களே, அல்லாஹ்வை சந்தித்து விட்டால், அல்லாஹ்வுடைய அன்பை பெற்று விட்டால் சொர்க்கம் எல்லாம் மிக துச்சம். அது அல்லாஹ்வுடைய அல்லாஹ்வை பெற்று விட்டால் அத்தனையும் நமக்கு கிடைத்துவிடும். அப்படிப்பட்ட அற்புதமான ஒரு பத்து நாட்கள் நம்மை எதிர்நோக்கி இருக்கிறது. கண்ணியத்திற்குரியவர்களே, எந்த அளவுக்கு முடியுமோ அந்த அளவுக்கு அதிகமான நன்மையான காரியங்களை செய்வதற்காக நம்மை தயார்படுத்திக் கொள்ள வேண்டும். தொழாதவர்கள் தயவு செய்து இந்த பத்து நாள்லயாவது தொழுங்க, தொழுகை எடுங்க. ரமலான்ல தொழுதுட்டு அந்த கேப் விட்டுருப்பீங்களா இல்லையா? அந்த கேப்பை கொஞ்சம் நிவர்த்தி செஞ்சு இந்த பத்து நாள்ல திரும்ப ஸ்டார்ட் பண்ணுங்க. கண்ணியத்திற்குரியவர்களே, வெறும் ஃபர்தை மட்டும் தொழுபவர்கள் கொஞ்சம் முன்பின் சுன்னத்துகளை தொழுங்கள். முன்பின் சுன்னத்துகளை எப்பொழுதும் தொழுபவர்கள் எக்ஸ்ட்ரா ஒரு ரெண்டு ரக்காத்தாவது தொழுது விடுங்க, நஃபில் ஒரு நாளைக்கு அல்லது ஒரு தொழுகைக்கு. என்று சொன்னால் அந்த இரண்டு ரக்காத்துகள் அல்லாஹ்வுக்கு மிக பிரியமானது நபிகளார் சொல்லி இருக்கிறார்கள். கண்ணியத்திற்குரியவர்களே, நோன்பு வைப்பதற்கு முயற்சி செய்யுங்கள் எட்டு நாட்களும். இரண்டால் ஒன்பதாம் நாள் அரஃபா, பத்தாம் நாள் பெருநாள் நோன்பு வைக்க கூடாது. அதனால் எட்டு நாட்கள் சுன்னத்தான நோன்பு, நஃபிலான நோன்புகளை வையுங்கள். ஏனென்றால் ஒரு நோன்பு அல்லாஹ்வுக்கு பிரியமான நோன்பாக மாறிவிடும். கண்ணியத்திற்குரியவர்களே, அதிகமான திக்ருகளை செய்யுங்கள். அதையெல்லாம் நபி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஃபஅக்ஸிரு ஃபீஹா, இந்த நாட்களிலே பித்தஹ்லீலி லா இலாஹ இல்லல்லாஹ் சொல்லுங்கள், தஹ்மீதி அல்ஹம்துலில்லாஹ் சொல்லுங்கள், வ தக்பீரி அல்லாஹு அக்பர் சொல்லுங்கள் என்று சொல்லியிருக்கிறார்கள். ஆனால் எந்த அளவுக்கு அதிகமாக லா இலாஹ இல்லல்லாஹு வல்லாஹு அக்பர் வல்ஹம்துலில்லாஹ் என்று சொல்ல முடியுமோ இந்த மூன்று தக்பீர்களையும் தஸ்பீகளையும் அதிகமாக சொல்லிக் கொண்டே இருங்கள். கணியத்திற்குரியவர்களே, செய்யக்கூடாத ஒரு காரியம் இருக்கிறது என்றால் அது பிறை பார்த்ததற்கு பிறகு குர்பானி கொடுப்பதற்கு நியத் செய்தவர்களாக இருந்தால் அவர்களுடைய நகங்களையும் அவர்களுடைய முடிகளையும் அகற்றக்கூடாது. இன்ஷா அல்லாஹ் மகரிபில பெற பார்க்கணும். இதுவரை முடி நகம் அகற்றாதவர்கள் இந்த மகரிப் வரை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அதற்குள்ளாக முடிகளையும் நகங்களையும் அகற்றிக் கொள்ளுங்கள். கண்ணியத்திற்குரியவர்களே, செய்யக்கூடாதுன்னு சொல்ல விஷயம் இது மட்டும்தான். இது போக கீரை சாப்பிடக்கூடாது, பாவக்காய் சாப்பிடக்கூடாது, கருவாடு சாப்பிடக்கூடாது, மீன் சாப்பிடக்கூடாது, இது போன்ற எந்த ஒன்றும் மார்க்கத்துல இல்லை. கீரை சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லிட்டு ஒரு வீட்டுல எல்லாம் கீரையை தூக்கி வீசின கதையெல்லாம் இருக்கு. கணவர் கீரையை வாங்கி கொண்டு வந்து வீட்டுல கொடுக்க இந்த பத்து நாளுக்குள்ள ஒரு நாள்ல வீட்டம்மா தூக்கி எறிஞ்சிருச்சு. என்ன மார்க்கம் தெரியாத மடையனா இருக்கியல, கீரை சாப்பிடக்கூடாதுங்க இந்த ஒன்பது நாள்ல தெரியாதா உங்களுக்கு?
கண்ணியத்திற்குரியவர்களே, எந்த விதமான தடையும் இல்லை. கீரை சாப்பிடுறது, கருவாடு சாப்பிடுறது, பாகக்காய் சாப்பிடுறது, வெண்டைக்காய் சாப்பிடுறது, எந்த விதமான தடையும். அதே போன்று மனைவியிடம் கூடுவதற்கும் எந்த தடையும் இல்லை. சிலர் இப்படியும் கேட்டிருக்காங்க, அது பத்து நாள் அப்படியான். கண்ணியத்திற்குரியவர்களே, இதெல்லாம் எங்கிருந்து படிச்சாங்கன்னு தெரியல, யார் சொல்லி கொடுத்தாங்கன்னு தெரியல. பத்து நாட்கள்ல செய்யக்கூடாத ஒரே காரியம், நபிகளார் தடுத்த ஒரே காரியம் இது மட்டும்தான். அதுவும் குர்பானி கொடுப்பதற்கு நியத் செய்தவங்க மட்டும்தான். குர்பானி கொடுக்க நியத் பண்ணலன்னா அந்த வீட்டில் இருக்கக்கூடிய மகனோ அல்லது வேற யாருமோ நகங்களையும் முடிகளையும் களையறதுலையும் பிரச்சனை இல்லை. அதனால கண்ணியத்திற்குரியவர்களே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எதை செய்ய சொல்லி வலியுறுத்தினார்களோ அவர்களை செய்ய வேண்டும், எதை செய்யக்கூடாது என்று சொன்னார்களோ அதை விட்டும் தவிர்த்து கொள்ள வேண்டும். இதை தவிர்த்து நாம நபிகளார் தடை செய்யாதெல்லாம் தடை செய்து கொள்வது என்பது நபிகளாருடைய கோபத்திற்கு ஆளானவர்களாக நம்மை ஆக்கிவிடும். ஆக கண்ணியத்திற்குரியவர்களே, எல்லா காரியங்களும் நன்மைக்காகவே நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. பத்து நாட்களிலும் நன்மைகளை அதிகரித்துக் கொள்வோம். வாஹிரு தவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.